என்றுமுள தென்தமிழ் இயம்பி இசை கொள்வோம். உலகத் தமிழர் வரலாற்று மையமும் உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கமும் இணைந்து எடுக்கின்ற இந்த பெருவிழாவிலே, பிரமாண்டமான இந்த விழாவிலே நானும் ஒரு சாட்சியாக கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதிலே எனக்கு பெருமை. அதற்காக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அன்பான பெரியோர்களே, இன்று காலையிலே இருந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் மிக பெருமித உணர்வோடு மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிலும் நல்ல திட்டமிடல், எல்லாவற்றிலும் உணர்வு பூர்வமான ஒரு எத்தனிப்பு, அழகான எங்களுடைய தமிழர் பாரம்பரிய இசையோடு வரவேற்பு, எவை எவையெல்லாவற்றையும் நாம் இழந்துவிட்டு தொலைத்துவிட்டு தேடுகிறோமோ அதையெல்லாம் தேட வேண்டும் என்கின்ற ஒரு பதகளிப்போடு ஒரு பரிதவிப்போடு நீங்கள் நடத்துகின்ற இந்த உணர்வு பூர்வமான பெருவிழாவிலே நானும் நிற்கிறேன் என்பது எனக்கு பெருமை. நான் இலங்கையிலே இருந்து வந்து 3 கிழமைகள், இன்னும் 2 கிழமையிலே நான் என்னுடைய மண்ணுக்கு மீளப் போய்விடுவேன். இந்த விழாவிலே உணர்வு பூர்வமாக நீங்கள் நடத்துகின்ற, பெரியவர்கள் நடத்துகின்ற இந்த விழாவிலே அடுத்த தலைமுறை, 3ஆம் தலைமுறை, 4ஆம் தலைமுறை எங்கள் வாரிசுகளையும் இணைத்து கொண்டு அந்த பிள்ளைகளும் அற்புதமாக இந்த விழாவிலே ஒன்றி போய் பங்கேற்பதை நினைக்க எனக்கு மிக பெருமிதமாக இருக்கிறது. அதற்காக உங்கள் அனைவரையும் நான் முதலிலே வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இன்று நாங்கள் தீபம் ஏற்றி மாலை சூடி ஒவ்வொருவரும் மலரஞ்சலியிட்டு வழிபட்ட அந்த இடத்திலே இருந்த அந்த 11 உருவச் சிலைகள், அந்த உருவப்படங்கள் 4வது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்திலே நடந்து கொண்டிருந்த பொழுது அதிலே தங்களுடைய உயிரை கொடையாக கொடுத்த அவர்களுடைய அந்த சன்னிதானத்திலே நான் நின்ற பொழுது எனக்கு 13 வயது அப்பொழுது நடந்து கொண்டிருந்தது. 50 வருஷம் இப்பொழுது கடந்திருக்கிறது என்றால் நான் இன்றைக்கு 63 வயதுக்காரன். அந்த 11 பேரிலே முதலிலே இருந்த 2 பேர் சீனா நந்தகுமாரன், வேயண்ணா கேசவராஜன், 2 பேரும் என்னோடு ஒன்றாக படித்தவர்கள்.
1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7, 8, 9, 10 4 நாடு 4 நாட்கள் 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாடு முத்தவெளியிலே மிக பிரமாண்டமாக நடக்கிறது. ஆனால் 6ஆம் தேதி சுழிபுரத்திலே நான் விக்டோரியா கல்லூரியிலே அப்பொழுது கற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னோடு கூட படித்த நண்பன் நந்தகுமார் சரியான கோபக்காரன். எப்பொழுதுமே ஒரு நீல நிறத்திலே ஒரு டெர்லின் சட்டை போட்டு கையப்படி மடித்திருப்பான். கோபம் வந்தால் அவன் செய்கிற வேலை நகத்தால பிரான்றதான் அவனுடைய வேலை. அந்த நேரத்திலே நான் யாழிந்து கல்லூரிக்கு வந்துவிட்டேன். 74ஆம் ஆண்டு எனக்கு நான் 10ஆம் வகுப்பிலே படிக்கிறேன். ஸ்காலர்ஷிப்பிலே பாஸ் பண்ணி விக்டோரியா காலேஜிலே இருந்து நான் F9க்கு வந்து விட்டேன். அவர்கள் விக்டோரியா காலேஜிலே 2 பேரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். 6ஆம் தேதி ஒரே காலத்திலே அரித்மெட்டிக், அப்பொழுது எங்களுக்கு geography, applied maths, algebra, arithmetic என்று தனித்தனிய பாடங்கள். அந்த அரித்மெட்டிக்கிலே எண்கணித பாடத்திலே 100 கேள்விகளை கணக்குகளை செய்து கொண்டு வர சொல்லி டியூஷன் பொதுவாக படிப்போம். அந்த இடத்திலே எங்களுக்கு கட்டளை, முதல் நாள் 6ஆம் தேதி முதல் தர காலந்தர வீதத்தின் கீழ் 100 என்கின்ற வட்டியை கணிக்கின்ற 100 கணக்கு செய்துவிட்டு நந்தகுமாருடைய வீட்டிலே இருந்து படியிலே இருந்து செய்கிறோம். தகப்பன் சின்ன தம்பியர் அப்பொழுதே வயது போனவர், அவனுடைய மூத்த தமையன் அனந்தபாலன், அனந்தி என்று அக்கா, இவர்களோடு இருந்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு வந்த என்னை என்னுடைய தந்தையார் ஒரு தபால் அதிபர், போஸ்ட் மாஸ்டர், அவர் அன்று நாங்கள் கொழும்புக்கு போய்விட்டோம். இல்லை என்றால் இன்று நான் உங்கள் முன்னிலையிலே இல்லை. நான் போய்விட்டு திரும்பி வந்து இறங்குகின்ற நேரத்திலே கேட்ட அதிர்ச்சி செய்தி, என் அருமை நண்பன் நந்தகுமாரும் அருமை நண்பன் கேசவராஜனும் அந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டிலே உயிர் கொடுத்து விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட அந்த நெஞ்சு வருந்திய வருத்தம், நீங்கள் இன்றைக்கு அந்த உருவப்படங்கள் ரெண்டையும் எனக்கு கண்முன்னாலே காட்டிய பொழுது அந்த நாள் என் நெஞ்சிலே இடியிறங்கி அந்த நாளை இன்றைக்கும் நான் நினைத்து வேதனைப்பட்டேன். ஆனால் அவர்களுடைய உயிருக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, கொடை கொடுத்த அந்த உயிருக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது நான் மகிழ்ச்சி அடைந்தேன். பெருமக்களே, இன்றைக்கு எவ்வளவு காலமாகிவிட்டது, எவ்வளவு நாளாகிவிட்டது. அவர்களுடைய வாழ்வையும் அவர்களுடைய நினைவையும் இன்றைக்கும் நினைக்கிறோம் என்றால் அது வெறும் ஒரு சடங்கோ அல்லது ஒரு சம்பவமோ அல்ல. அதை வைத்துக்கொண்டு எங்களுடைய இருப்பை நாங்கள் நிலைநிறுத்துவதற்கான ஒரு பெருமுயற்சி தான் இது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்காக நடக்கின்ற இந்த விழாவை நான் மீண்டும் வாழ்த்துகிறேன்.
தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு, அமிழ்தே அவனது வழியாகும், அன்பே அவனது மொழியாகும். இதை கூட சரியா சொல்ல தெரியாமல் சினிமா படத்துல வந்த பாட்டை நம்பி இந்த வரியை மாத்தி பாடுகிறவர்களும் உண்டு. அப்படி அல்ல. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு, அமிழ்தே அவனது வழியாகும், அன்பே அவனது மொழியாகும். இளவில் அழுதிடும் பெண்கூட இசையோடு அழுவது கண்கூடு என்று எழுந்து நின்ற எல்லா கவிஞனும் தமிழை நேசித்த, தமிழனுடைய வாழ்வோடு இலக்கியமும் கலந்து பின்னி பிணைந்த ஒரு வரலாற்றினுடைய சொந்தக்காரர்கள் நாங்கள். தமிழ் இலக்கிய வரலாறு தான் தமிழர் வரலாறு. இலக்கியம் என்பது அந்தந்த காலத்தினுடைய பதிவை தெரிவு செய்வது. அவன் புலவன் திட்டமிட்டு இதை செய்திருக்க மாட்டான். ஒரு புலவன் திட்டமிட்டு இதை செய்வதில்லை. தன்னுடைய உள்ளத்திலே எழுந்த உணர்வை தன்னுடைய கவிதையிலே பாடுகின்ற பொழுது அவன் நேசிக்கின்ற மொழி அவனை அறியாமல் வரும். நான் இப்பொழுது முன்னாலே ஒரு வார்த்தை சொன்னேனே, வவுனியா மாவட்ட தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவன் நான். எங்களுடைய தமிழ்ச்சங்கத்துக்கு நாங்கள் வைத்திருக்கிற அந்த மோட்டோ, அந்த மகுடவாசகம் எது என்று சொன்னால், என்றுமுள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொள்வோம். இது எங்கே வந்தது, யார் சொன்னது என்றால் கம்பன் சொல்றான் பாருங்க. தேவையே இல்லாத இடத்திலே அந்த புலவன் தன்னுடைய தமிழ் உணர்ச்சியை வெளிக்காட்டுகிறான். அகத்தியர் பர்ணசாலையிலே நிற்கிறார், ராமன் வருகிறான். ராமன் அகத்தியர் பக்கத்திலே இருக்கிறார் என்ற செய்தி தெரிந்த உடனே அந்த குருமுனியை, தமிழ் முனிவனை, தமிழை வளர்த்த அந்த முனிவனை, பொதிகை மலையிலே முருகனிடம் இருந்து தமிழாராய்ந்த அந்த முனிவனை கண்டுவிட வேண்டும் என்று சொல்லி ராமபிரான் ஓடி போகிறான். அகத்தியர் பர்ணசாலைக்குள்ளே இருந்தவர் அப்படி எழும்பி வர்றார். அவருக்கு சின்ன கால். அந்த சின்ன காலோடு நடந்து வருவதற்கு இடையிலே இந்த ராமன் அவருடைய வாசலுக்கு போய்விட்டான். அப்ப வாசல்ல, பர்ணசாலையினுடைய வாசல்ல ராமன் வர அகத்தியர் உள்ளே இருந்து வர்றார், வரவேற்கிறார் பாருங்க. அகத்தியர் வரவேற்கிறார் ராமனை. எப்படி வரவேற்கிறார்? நன்று வர வாகுக என நல்லுரை பகன்றான். நன்று வர வாகுக என நன்றுரை பகன்றான். அதுல முன்னால் ஒரு காட்சி இருக்கு. அகத்தியர் நிற்கிறார், வந்த ராமன் விழுந்து வணங்குகிறான். நின்றவனை வந்தவன் நெடிதுமிசை வணங்க, நின்றவனை வந்தவன் நெடிதுமிசை வணங்க, நன்று வர வாகுக என நல்லுரை பகன்றான். இப்படியே சொல்லிட்டு விட வேண்டியதானே. ஒரு புலவன் எப்படி அந்த தமிழை பதிவு செய்கிறான் பாருங்க. நின்றவனை வந்தவன் நெடிதுமிசை வணங்க, நன்று வரவாகுக என நல்லுரை பகன்றான், என்று மூல தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்றான்.
கம்பன் அல்லவா வாழ்த்தியது? தமிழை வாழ்த்துகிறான். எப்படி பாருங்கள், என்றுமுள தென்தமிழ் என்றான். என்றைக்கும் இந்த தமிழ் இருக்கும், தமிழ் அழியாது, தமிழ் அழியாத வரை தமிழனையும் அழிக்க முடியாது என்கின்ற ஒரு வரலாற்றை பதிவு செய்கிறான் கம்பன். என்றுமுள தென்தமிழ் இயம்பி இசை கொள்வோம், அதுதான் எங்களுக்கு மகுடம். அகத்தியனுக்கு அடமொழி சொல்றான் பாருங்க, என்றுமுள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான். தமிழை சொன்னதனாலேயே அழியாத புகழ் பெற்ற அந்த அகத்தியன் இன்றைக்கும் அந்த மொழியினால் வாழ்கிறான் என்றால் தமிழும் வாழும், தமிழை பேசுகின்ற தமிழனும் வாழ்வான், தமிழை யாராலும் அழிக்க முடியாது என்கின்ற செய்தி சொல்லப்படுகிறது. இங்கே அகிலன் பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொன்னார், பெற்றோர்களுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி போல. முன்னாலே எங்களுடைய அமுது ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொன்னார், ஞான தமிழ் எது என்றால் திருக்குறள். அந்த திருக்குறளிலே அந்த தமிழன் பேசுறான் பாருங்க, எப்படி பேசுறான் தெரியுமா? வீரத்தை பேசுகிறான். அழகான ஒரு குறள். என்ன பேசுகிறான்? போர்க்களத்திலே நிற்கிறான் ஒரு தமிழ் வீரன். இதையெல்லாம் மனனம் பண்ண வேண்டும், இதையெல்லாம் நாங்கள் நினைத்து உணர வேண்டும், பெருமையோடு நினைக்க வேண்டும். எதிரி நிற்கிறான், அவன் எவனாவது இருந்துட்டு போகட்டும், ஒரு தமிழ் வீரன் அந்த எதிரிக்கு முன்னால் நின்று சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? அடே எதிரி, என்னுடைய தலைவனுக்கு முன்னாலே நீ சண்டையிலே நிற்காதே, நின்றால் நிச்சயம் நீ செத்து போவாய், செத்து போனால் உன்னுடைய ஊரிலே உனக்கு நடுகல் தான் வைப்பார்கள். ஆகையினாலே என்னுடைய மர வீரன் என் தானை தலைவனுக்கு முன்னாலே தப்பித்தவரை கூட நீ போய் நின்று விடாதே போர்க்களத்திலே. வீட்டுக்கு போனால் உன்னை வரவேற்பான், விருந்து வைப்பான். போர்க்களத்திலே சண்டை என்று வந்துவிட்டால் உன்னை சின்ன பின்னமாக்கி சிதைத்து விட்டு உன் உடலத்திற்கு உன்னுடைய ஊரிலே நடுகல் வைப்பார்களே தவிர நீ திரும்பி உயிரோடு போக முடியாது. ஆகையினாலே ஓடிப்போய் விடு என்று எதிரிக்கு இந்த தமிழ் வீரன் சொல்கிறான். அதை ஞானத்தமிழன் வள்ளுவன் பதிவு செய்கிறான். எப்படி? என்னை முன் நில்லன் மின் தெவ்வீர், என் ஐ முன் நின்றவர் கல் நின்றவர் என்றான். என்ன அழகு, என்ன திருக்குறள் பாருங்க. என் ஐ முன் நில்லன் மின் தவ்வீர், ஐ என்றால் தலைவன் என்று பொருள். அதுல இருந்துதான் ஐயா வந்தது, ஐயர் வந்தது. ஐ என்று சொன்னால் தலைவன். என் ஐ முன் நில்லன் மின் தெவ்வீர், தெவ்வீர முன்னுக்கு போட்டா பகைவர்களே தெவ்வீர், என் ஐ முன் நில்லன் மின், என் ஐ முன் நின்றவர் கல் நின்றவர், அவர்களுக்கு நடுகல் தான் வைக்கப்படும் என்று வீரத்தை உணர்வோடு சொன்ன ஞானத்தமிழினுடைய சொந்தக்காரர்கள் நாங்கள். அது மட்டுமல்ல, பின்னாலே வந்த எல்லா புலவர்களும் தமிழினுடைய வீரம் பேசுகிறார்கள். தமிழ் எப்படி வளர்ந்தது என்று பேசுகிறான். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் ஏன மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாளே. ஒரு குழந்தை பிறக்கும், இருக்கும், எழுந்து நிற்கும், நடக்கும், ஓடும், ஆடும், வளரும். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத் திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் ஏன மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாளே என்று வில்லிபுத்தூரன் தமிழை பிற்காலத்திலே பாடுறான் பாருங்க. வர்றான் பாரதி. அந்த பாரதியினுடைய தமிழ்தான் இந்திய தமிழர்களுக்கும் இந்திய தேசமும் என்ன செய்ய வேண்டும் என்று பாரதி கனவு கண்டானோ அது அங்க நடக்கல. ஈழத்தில நடந்தது, இலங்கையில நடந்தது. எப்படி கண்டான்? தாயின் மணிக்கொடி பாரீர், அந்த மணிக்கொடி எந்த ஒரு சூழ்நிலையிலும் மண்ணிலே வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக பாரதி கண்ட கனவு தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவில் நடந்ததோ இல்லையோ, எங்கள் மண்ணில நடந்தது பாருங்கள். என்ன வார்த்தை தெரியுமா? கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். தங்களுடைய நாட்டினுடைய தேசிய கொடிக்கு கீழே ஒரு கூட்டம் நிற்கிறது, வீரர் கூட்டம் நிற்கிறது. கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். அதுக்கு ஒரு அடமொழி சொல்றான் பாருங்க, நம்பற்கு உரியர் வீரர். அவர்களை நம்பலாம், அவர்களை 100% நம்பலாம். நம்பற்கு உரியர் வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர் என்று பாடினானே, அது இந்தியாவுக்கு நடந்ததோ இல்லையோ, எங்கள் மண்ணிலே நடந்தது பெருமக்களே. அப்படித்தான் எங்களுடைய புலவர்கள் தமிழை வளர்த்தார்கள், தமிழ் இலக்கியத்தை வளர்த்தார்கள். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிடை மர பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. சின்ன குழந்தையிலே இருந்து முதியவன் வரையும் மானத்தமிழ் வீரனாக இருந்தால் அவன் மறவர் உள்ளத்தோடு வாழ்வான், செய்கின்ற காரியமெல்லாம் சிறப்பாக செய்வான். அப்படிப்பட்ட தமிழினம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இந்த அகிலன் பெற்றோரை பற்றி சொன்னார் பாருங்க, பெற்றோர்களுடைய கடமை, அதைத்தான் நான் வலியுறுத்துகிறேன். எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது, எனக்கு ஒரு துணிவு இருக்கிறது. என்னென்று சொன்னால், இங்கே நீங்கள் இருப்பவர்களே பல பேர் இடைக்கிடை தாய்நாட்டுக்கு போய் வருகிறீர்கள், சில பேருக்கு போகவே முடியாது. ஆனால் நான் செய்த புண்ணியம், நான் படித்த தமிழ் என்னை உலகமெல்லாம் கொண்டு வைக்கிறது. நான் என் தாய் மண்ணிலே களத்திலே நிற்கிறேன், இங்கேயும் நிற்கிறேன். 16 வருஷமாக இந்த லண்டனுக்கு நான் வந்து போகிறேன். ஆகையினாலே இங்கே எனக்கு எல்லாம் தெரியும்.
தாய் தகப்பன் எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறார்கள், பெற்றோர்கள் எப்படி பிள்ளைகளை பார்க்கிறார்கள் என்பது முதல் கொண்டு என் மண்ணிலே இப்பொழுது இருக்கிற நிலையும் எனக்கு தெரியும். நாங்கள் வவுனியாவிலே, யாழ்ப்பாணத்திலே நான் ஒவ்வொரு நாளும் இலங்கை முழுக்க சுற்றுகிறேன். ஒரு நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் நிகழ்ச்சி, வவுனியால நிகழ்ச்சி, மட்டக்களப்பில் நிகழ்ச்சி, திருகோணமலை நிகழ்ச்சி, எல்லாம் தமிழ் சமயம் இலக்கிய நிகழ்ச்சிக்குத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். போன வருஷம் ஓய்வு பெற்றேன். நான் கற்பித்த கல்லூரியிலே கற்பிக்கின்ற பொழுது ஒரு பள்ளிக்கூடம் தான் எனக்கு. இப்ப நான் 9 பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிறேன். பெருமக்களே, தமிழ் இலக்கியம் என்னை கூப்பிடுகிறார்கள். ஓடி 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 கொடையாக என் தமிழ் பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் இலக்கியம் சென்று சேர வேண்டும் என்ற ஆசையோடு நான் படிப்பிக்கிறேன், ஓடுகிறேன். ஆனாலும் என் நெஞ்சிலே வேதனைகள் உண்டு. இங்கே அகிலன் சொன்னாரே, இந்த பெற்றோர்களினுடைய கடமை. நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், நீங்கள் எல்லாம் உணர்வோடு இருக்கிறீர்கள். நான் இனி சொல்ல போவது சில நேரங்களில் உங்களோட மனத்தை வருத்தினாலும் வருத்தும். ஆனா உண்மை என்று ஒன்று இருக்கிறதல்லவா? கையிலே சீழ் பிடித்து விட்டால் அந்த கட்டியை அறுத்து அதற்குள்ளே இருக்கிற நிணத்தை வெளியேற்றினால் தான் புண்ணாறும். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மீளா காதல் நோயாளன் போல. கிட்டத்தட்ட நான் ஒரு மருத்துவன் போல இங்கே நிற்கிறேன். அன்பர்களே, இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை ஒன்று இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அருமையான நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி. எல்லாம் தமிழ், எல்லாம் தமிழே எங்கள் பேச்சு, தமிழே எங்கள் மூச்சு, தமிழே எங்கள் தவம் என்று நாங்கள் பாடுகிறோம். ஆனால் அடுத்த தலைமுறையிலே எத்தனை பிள்ளைகள் தமிழோடு வளரப்போகிறது? இன்றைக்கு நான் ஒன்று கேட்கிறேனே, இந்த பிரித்தானிய தேசத்திலே இருக்கிற இந்து கோவில்களினுடைய தலைவர்கள் எவ்வளவு உணர்வோடு இருக்கிறார்கள் தெரியுமா? எவ்வளவு ஆசையோடு இருக்கிறார்கள். எங்கள் கோயில், எங்கள் சமயம், எங்கள் தமிழ் வளர வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கிறார்கள். ஆனால் என்ன துரதிர்ஷ்டம் தெரியுமா? அத்தனை பேருடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்களுடைய பிள்ளைகள் கோயிலே இல்லை. 12 வயது வரையும் ஒழுங்காக தேவாரம் பாடின பிள்ளைகள் 12 வயதுக்கு பிறகு கோயிலுக்கே வருவதில்லை, சாமி கும்பிடுவதில்லை, தமிழ் பேசுவதில்லை. இன்றைக்கு இதிலே சிறப்பாக இந்த பிள்ளைகளை பார்த்தால் எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. ஆனால் எத்தனை பிள்ளைகள் அதை ஆங்கிலத்திலே எழுதி வைத்து தமிழை உச்சரித்து மாறி படிக்கிறார்கள் என்பது வீட்டுக்குள்ள போனா தான் தெரியும். ஏன் நடக்கிறது? பெற்றோர்களுக்கு அக்கறை இல்லை. இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்களை பாருங்கள், அவர்கள் வீட்டிலே அரபு பேசுகிறார்கள் பிள்ளைகள். ஏன் குஜராத் பிள்ளைகளை பாருங்கள், தங்களுடைய வீட்டிலே தங்களுடைய தாய்மொழியை தவிர வேறு எதுவுமே பேசுவதில்லை. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் வீட்டிலே ஆங்கில மோகம். இங்கே பல பேரை பார்க்கிறேன். இன்றைக்கெல்லாம் பெரிய பெரிய, நான் சொல்வது சில சமயம் மனத்துக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குமானால் உண்மை. இதை மாற்றுவதற்கு நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் பெருமக்களே. என்ன நடக்கிறது? நான் 2-3 இளம் பிள்ளைகளை சந்தித்து கேட்டேன் இந்த முறை. என்ன கேட்டேன் என்றால், என்னுடைய ஊர் காரைநகர்.
என்னுடைய காரைநகரிலே களபூமி என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த களபூமியிலே ஒரு பிள்ளையினுடைய பெருமையை இன்றைக்கு விண்ணியல்லே அவள் மிகப்பெரிய பெருமை பெற்றாள். நான் ஃப்ளைட் ஏறுவதற்கு ஒரு கிழமைக்கு முதல் நடந்தது, விமானம் ஏறுவதற்கு ஒரு கிழமைக்கு முதல் நடந்தது. அந்த பிள்ளையை மிக பெருமையாக எங்கள் தமிழ் பிள்ளை எங்கள் பெருமை மிகு தாய் மண்ணின் பெருமையை காக்கிறாள் என்று அப்பா அம்மா முதல் கொண்டு எங்களுடைய இலங்கை பத்திரிகைகள் எல்லாமே எழுதின, எல்லா ஊடகங்களும் எழுதின. அந்த பிள்ளையை சந்தித்து நான் பேசுகின்ற பொழுது கேட்டேன், எல்லாரும் போற்றுகிறோமே, இந்த வெற்றியை நீ எப்படி உணர்கிறாய் என்று கேட்க, அது ஆஸ் யூசுவல் என்று. அடுத்து கேட்டேன், நீ இந்த வெற்றியை ஒரு தமிழ் பிள்ளையாக கொண்டாடுகிறாயா என்று கேட்டேன். நதிங் என்றது. எவ்வளவு வேதனை! இதுதான் உண்மை. நாங்கள் கொண்டாடுகிறோம், ஆனால் அந்த வெற்றிக்குரிய எங்களுடைய மூன்றாவது தலைமுறை தன்னை தமிழ் பிள்ளையாகவோ தமிழச்சியாகவோ உணர்கிறதா என்றால் இல்லை. இது யார் தவறு? பெற்றோர்கள் தவறு. நாங்கள் வீட்டிலே அந்த பிள்ளைகளுக்கு எங்கள் தமிழினுடைய அருமையையும் தமிழினுடைய பெருமையையும் நாங்கள் தமிழர்கள் என்ற செய்தியும் சொல்லப்படுவதில்லை. இது மிக தவறு. இன்னொன்று கேட்கிறேன் பெருமக்களே, எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. இங்க பாருங்க, நான் பிரித்தானிய சைவ திருக்கோவில் ஒன்றிய மாநாட்டுக்காக வந்தேன். இந்த மிகப்பெரிய சபையையும் பார்க்கிறேன். அந்த சைவ மாநாட்டிலே இருந்த ஒருத்தர் கூட, 1 2 3 பேரை தவிர, ஒரு 3 பேரை தவிர ஒருத்தரும் இந்த மண்டபத்திலே இல்லை. ஏன் அவர்கள் வரவில்லை? இங்கே இருக்கிற உங்களை நான் மாநாட்டிலே தேடினேன், இல்லை. நேற்று சங்கமம் என்று ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது, அங்கிருந்தவர்கள் இங்கே இல்லை. இருக்கிறதே நாங்கள் கொஞ்சம் தமிழ், எங்களுக்குள்ளே ஒருவர் நிகழ்ச்சிக்கு ஒருவர் போவதில்லை, ஒருவர் நிகழ்ச்சிக்கு மற்றவர் வருவதில்லை என்றால் எங்கள் ஒற்றுமை என்ன ஆகிறது? இன்றைக்கு உண்மையாக எங்களுக்குள்ளே ஒற்றுமை என்றொன்று இருந்திருக்குமாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? சில செய்திகள் கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கிறது. பெருமக்களே, ஒன்று சொல்கிறேன். நான் வவுனியாவிலே இருந்து பிளைட் ஏறுகின்ற பொழுது ஒரு பெரிய துன்பத்துக்கு ஆளாகித்தான் வந்தேன். என்ன தெரியுமா? வவுனியா பல்கலைக்கழகத்திலே ஒரு பெரிய கூட்டம் துணைவேந்தர் தலைமையில் நாங்கள் போட்டோம். 7 கூட்டம் போட்டோம். உலகத்தினுடைய ஒரு தமிழர் அமைப்பு இந்தியாவிலே இருக்கிற ஒரு பேராசிரியரோடு சேர்ந்து மிகப்பெரிய மாநாட்டை வவுனியாவிலே நடத்துறது என்று தீர்மானிச்சு முடிவெடுத்து எல்லாம் செய்தாயிற்று. ஆனால் எவ்வளவு நேரம் செலவு செய்தோம் தெரியுமா? எவ்வளவு பொருளை அதுக்குள்ள கொட்டினோம் தெரியுமா? எவ்வளவு முயற்சி செய்தோம். 10 கூட்டம் வச்ச பிறகு அதே உலக தமிழர் அமைப்பிலே இன்னொரு அமைப்பு அதை எதிர்த்தது.
இது தவறு, செய்யக்கூடாது, நாங்கள் அவர்களிருந்து பிரிஞ்சிட்டோம், அவர்களுக்கு இதுக்கு உரிமை இல்லை என்றார்கள். அவ்வளவும் வீணா போச்சு, அவ்வளவும் வீணா போச்சு. ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையே கிடையாது. இன்றைக்கு ஒற்றுமை என்கின்ற பண்பு மட்டும் இருந்திருந்தால் இந்த தமிழன் உலகத்திலே யூதர்களை விட முன்னுக்கு இருந்திருக்க வேண்டியவன். ஒரு செய்தி சொல்லி முடிவு பண்ணுகிறேன் அன்பானவர்களே. ஒற்றுமை இல்லாத எங்களுடைய இனம் எப்படி முன்னேறும்? 3 பேர் எல்லோருக்கும் பொதுவான கடவுள்கிட்ட போனார்களா? அந்த 3 இனத்தின் முக்கிய தலைவர்கள் போனார்கள். அதுல ஒருவர் இலங்கை தமிழர்களுடைய ஒரு தலைவரும் போனார். முயற்சி செய்து தெய்வத்திட்ட போனாச்சு. கடவுளை கண்ட உடனே இந்த மற்ற இனத்தை சேர்ந்த ஒருவர், அவருக்கு 70 வயசு, அவர் கடவுளை பார்த்து கேட்டாராம், என்ற இனம் எப்போ ஒற்றுமையாகும் என்று கேட்டாராம். சாமியை பார்த்து. சாமி ஒரு யோசிச்சுட்டு சொல்லிச்சாம், இன்னும் ஒரு 20 வருஷத்துல உண்ட இனம் ஒற்றுமையாகும். அப்பா நான் அப்போ உயிரோடு இருக்க மாட்டேனே என்று அந்த 70 வயது கிழவர் கவலைப்பட்டார். ஆனால் தன் இனம் ஒற்றுமையாகும் என்று சந்தோஷப்பட்டார். அவர் இறங்கி வர அடுத்த இனத்தின் தலைவர் போய், அவரை போலதான் எந்த இனமும் ஒற்றுமை இல்லை, எப்ப ஒன்றுபடும் என்று கேட்க, அவருக்கு 80 வயசு. சாமி தெய்வம் சொல்லிச்சு ஒரு 30 வருஷமாகும். அப்ப அவரும் கவலைப்பட்டார். ஆனா இனம் ஒற்றுமையாகுமே என்று சந்தோஷப்பட்டு இறங்கி வந்தார். எங்கட இலங்கை தமிழ் தலைவர் போய், சாமி எந்த இனம் எப்ப ஒற்றுமையாகும் என்று கேட்டோன்ன கடவுள் அழத் தொடங்கினார். சாமி அழத் தொடங்கிச்சு. சாமி அழத் தொடங்கினோன்னு அழுது கொண்டிருந்த மற்ற 2 தலைவரும் எங்கட இலங்கை தமிழ் தலைவரும் சேர்ந்து, ஐயையோ சாமி நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்க, அதுக்கு சாமி சொல்லிச்சாம், இலங்கை தமிழன் ஒற்றுமைப்படுகின்ற பொழுது நானே உயிரோடு இருக்க மாட்டேனே, அப்ப அதை நினைச்சு நான் அழுகிறேனே என்றார். இது ஒரு பகுடி கதை அல்ல, உண்மை கதை. ஒற்றுமைப்படுவோம், உணர்வடைவோம். எங்கள் தமிழை நீங்கள் உணர்வோடு போற்றுகிறீர்கள், உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எனக்கு நல்கிய அன்புக்குரிய சகோதரர் பாலா அவர்களுக்கும், என்னை இங்கே வர வேண்டும் என்று ஊரில் இருக்கின்ற பொழுதே என்னை அன்போடு அழைத்த என் அருமை அண்ணன், 35 வருஷமாக என்னுடைய அண்ணன் கருணலிங்கம் அவர்களுக்கும், டாக்டர் மகேஸ்வரன் அவர்களுக்கும், என் அன்புக்கும் என் பாசத்துக்குரிய நடா அண்ணா புவனா டீச்சர் அவர்களுக்கும், எங்களை அன்போடு அழைத்து வந்த அன்புக்குரிய புவனேந்திரன் புவனாத் அவர்களுக்கும் நன்றி கூறி, நான் ஏதாவது உங்களுடைய மனம் நோகும்படி சொல்லியிருந்தால் அதை நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஆனால் உண்மையென்று ஒன்று இருக்கிறது. எங்கள் புண்ணை நாங்களே கீறி மருந்திடாவிட்டால் இன்னொருத்தன் வந்து கீறுகின்ற பொழுது வேதனை வரும். அதனால் தான் சொன்னாம், நீர்க்குமிழி ஒன்று இருந்தால் அதை சூரியன் ஆவியாக்கும், நீர்த்தேக்கமாக இருந்தால் அதே சூரியன் ஆவியாக்கி அவ்வளவு தண்ணீரையும் மீண்டும் எங்களுக்குள்ளேயே பெய்யும், எங்களுக்கு பயன்படுவோம். நாங்கள் நீர்க்குமிழிகளாக இருக்க வேண்டாம், நீர்த்தேக்கங்களாக மாறுவோம் என்று உங்கள் அனைவரையும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.